மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 23:3 வாசிக்க கேட்போம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற ஒரு தெய்வ மனிதன் அவருடைய இருதயத்திலே சஞ்சலப்படுகிற அந்த நேரங்களிலே ஆண்டவரை பார்த்து இப்படியாக பாடுகிறார். தேவன் என் ஆத்மாவை தேற்றி என்னை நீதியின் பாதையில் நடத்துவார் என்று நிச்சயமாய் ஆண்டவரிடத்திலே அவர் நம்பினார். தேவன் அவருடைய வாழ்விலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். உங்களுடைய இதயங்களையும் அப்படிப்பட்ட சஞ்சலமான காரியங்கள் உண்டு. தேவன் அவைகளை எல்லாம் புறப்படுத்தி உங்களை நீதியின் பாதையிலே நடத்துவேன் என் அன்பு மகளே, மகனே என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.